Welcome to my channel. நம்ம எல்லாருக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் சமமாக கொடுக்கப்படுகிறது. ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி நாற்பது மினிட்ஸ் தரப்படுகிறது. இந்த நிமிடங்களை நாம் வந்து எப்படி கரெக்டாக யூஸ் பண்ணுறோம், அதை பொறுத்து தான் சாதாரண மனிதனுக்கும் சாதனையாளருக்கும் உள்ள வித்தியாசம். அந்த விதத்தில் நம்ம வந்து டைமை எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு பொதுவான ஒரு அஞ்சு சிம்பிள் டிப்ஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு டிப்ஸ் வந்து do the most important task first. அதாவது உங்களுடைய நாளோடைய தொடக்கத்தில் மிக மிக இன்றியமையாத ஒரு டாஸ்க்கை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணிடணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் அடுத்தடுத்து போகலாம். ஆனால் மிக மிக முக்கியமானது என்னென்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எதை ரொம்ப important நினைக்கிறீங்களோ அதை வந்து பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாங்கிறது தான் ரெண்டாவது ஸ்டெப். ரெண்டாவது ஸ்டெப்பில் make a to do list. முதல் நாள் நைட்டே நாளைக்கு என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு வந்து லிஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த லிஸ்ட்டில் அன்றைக்கி இங்கே போகணும், இவரை பார்க்கணும், இவருக்கு ஃபோன் பண்ணணும், இந்த பில்லை கட்டணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே கரெக்டாக எழுதி வச்சுக்கணும். இதுலேருந்து எது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டோ அது மறுநாள் காலையில் ஸோ இதுதான் ரொம்ப important, இதை நம்ம ஃபஸ்ட்டு முடிப்போம் அப்படிங்கிற அதை வந்து நீங்கள் வந்து பார்த்து அதை ஃபஸ்ட்டு முடிச்சிடணும். ஸோ மூணாவது step, start with unpleasant. Start with அன்பிளசன்னா உங்களுக்கு எதை பண்ணால் வந்து ரொம்ப இரிட்டேட்டாக இருக்குமோ, இல்லை எது பண்ணால் கஷ்டமோ, எது பண்ணால் ரொம்ப பெருசாக தோ தோணுதோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். அதை தான் ஃபஸ்ட்டு பண்ணிங்கன்னா அப்புறம் அந்த பெருசாக நீங்கள் ரொம்ப கஷ்டமான ஃபஸ்ட்டே முடிச்சிட்டிங்கன்னா ஈஸியானது அப்புறம் விறுவிறுன்னு நடந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு என்றைக்குமே அந்த அந்த மாதிரி ஆரம்பிங்க. So fourth step, come prepared. So ஒரு விஷயத்தை சாதிக்கணும், ஒரு விஷயத்தை செஞ்சு காமிக்கணும், நீங்கள் வந்துட்டீங்க. வர வந்த டைமில் நீங்கள் விசாட்டி ஒரு டூல்ஸே இல்லாமல் ஒரு ப்ரிப்பேராக இல்லாமல் வந்தீங்கன்னா அந்த விஷயம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்காது. நீங்கள் அந்த விஷயத்தை தொடங்கும் போது எல்லாமே கம் ப்ரிப்பேர்டாக இருக்கணும். உதாரணத்துக்கு ஒரு பில் கட்ட போகிறீங்க, அந்த பில்லுக்கு தேவையான என்னெல்லாம், ஒரு ஆஃபீஸ் போகிறீங்க, அந்த ஆஃபீஸ் கொண்டு போகிறதுக்கு என்னென்னலாம் டாக்குமெண்ட்ஸ் தேவை, வேறு எங்கே ஒரு இப்போ படிக்க போகிறீங்க, ஓகே படிக்க போனால் இந்த புக்ஸு, இந்த பேனா, நோட்டு எல்லாமே இப்படி ப்ரிப்பேராக வந்தீங்கன்னா ஈஸியாக அந்த உங்களுக்கு டைம் வந்து டிவேட் ஆகாது. நீங்களும் கரெக்டாக என்ன பண்ணலாம், உங்களுடைய அந்த ஃபோக்கஸாக அந்த உங்களுடைய எய்மில் கான்சன்ட்ரேட்டாக இருக்கலாம். So fifth step, take time to relax. ரொம்ப ஓடிக்கிட்டே இருந்தால் மட்டும் நம்ம எல்லாத்தையும் சாதிச்சிடலாம் அப்படிங்கிறது ஒரு தவறான மனப்பான்மை. நீங்கள் ஒரு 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 மணி நேரம் ஒரு விஷயத்தை பண்ணுறீங்கன்னா அஞ்சு நிமிஷம் ரிலாக்ஸ் எடுத்துக்கோங்க. ரெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ணுறீங்க, அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ரிலாக்ஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஒரு சாங்ஸை கேட்கலாம், இல்லை ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணலாம். உங்களுக்கு என்ன பிடிக்கோ நீங்கள் அதை பண்ணலாம். ஆனால் நம்ம வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஓடிக்கிட்டே இருந்தால் தான் நம்ம விஷயத்தை சாதிக்க முடியும், நிறைய சாதிக்க முடியும் அப்படி இல்லை. நீங்கள் வந்து எவ்வளோ எவ்வளோ யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்னா எவ்வளோ எவ்வளோ நல்லா ரிலாக்ஸ் பண்ணி அந்த விஷயத்தை நீங்கள் சாதிக்கிங்க. ரொம்ப டயர்டாக ஓடிட்டே இருந்தீங்கன்னா உங்களால் நிறைய விஷயத்தை சாதிக்க முடியாது. ஸோ இதுதாங்க அந்த அஞ்சு ஃபைவ் டிப்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.